ஏம்பல, இன்னைக்கு என்ன குழம்பு?
பருப்பு குழம்பு தான்.
தினமும் பருப்பு குழம்பு தானா? வேற குழம்பே உனக்கு வைக்க தெரியாதா?
யோ, என்ன அடிக்க வர? என்ன எனக்கு 2 ஆம்பளை பிள்ளைங்க தெரியுமா? அவங்க கிட்ட சொல்லிட்டா என்ன எப்ப பார்த்தாலும் அடிக்க அடிக்க வர?
ஏய், உனக்கு வந்து 2 பிள்ளைங்க, எனக்கு 3 பிள்ளைங்க, அது தெரியுமா?
யோ, என்ன எத்தனை நாளா நடக்குது இந்த கூத்து? எத்தனை நாளா?
இரு இரு இரு, அடிக்க அடிக்க அடிக்க. எதையும் முழுசா சொல்ல வரதை கேட்டு அடி. உன்னையும் சேர்த்து 3 பிள்ளைன்னு சொல்ல வந்தேன். என் பாசத்துல விஷத்தை வச்சுட்டியடி. ஏய், மழை மேலே மழை பெஞ்சி ஊத்துகிற மாசம் இது.
யோ, என்ன பண்ற?
சும்மா தான் உட்காந்துருக்கேன்
எப்பயுமே சும்மா தான் உட்காந்துருப்ப. போய் பால் வாங்கிட்டு வா போ.
சார்.
ம். யோ நில்ல, காப்பி தூள் வாங்கிட்டு வா.
சரி பிள்ளை.
யோ நில்ல, சக்கரை வாங்கிட்டு வா.
ஏண்டி, ஒரு விஷயத்த சொன்னா முழுசா சொல்ல மாட்டியா? பிரிச்சு பிரிச்சு தான் சொல்லுவியோ?
உன்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் பிரிச்சு பிரிச்சு சொன்னாதான் மண்டையில ஏறும், அதுலயும் மறந்துட்டு வருவீங்க. போய் வாங்கிட்டு வா.
ஆ சொல்லுங்க மாமா. நானா ஏதோ இருக்கேன் மாமா. எது உங்க பொண்ணா? அவளுக்கு என்ன, அவன் மகராசி. இத்தனை வருஷம் தீனி போட்டு வளர்த்தீங்க, என் கையில பிடிச்சி கொடுத்துட்டீங்க. என்னதான் எங்களுக்குள்ள சண்டை இருந்தாலும் உங்க பொண்ணு, அதாவது என் பொண்டாட்டி, எனக்கு சக்கரை மாதிரி மாமா.
ஏங்க, நான் உங்களை என்னதான் திட்டினாலும் எங்க அப்பா கிட்ட என்னை விட்டு கொடுக்காத பேசுறீங்களே, என் மேல உங்களுக்கு அவ்வளவு லவ்வாங்க, என்னை சக்கரைன்னு சொல்றீங்க.
ஆமாம் புள்ள, என்னால் ரெண்டையுமே கட்டுப்படுத்த முடியல.
ஐயோ.
ஏங்க, நான் கடைக்கு போறேன், ஒரு 100 ரூபா கொடுங்க.
ஐயோ, இவ காலைல போனால் சாயந்தரம் வருவா. எல்லா வீட்டு வேலையும் நாளை செஞ்சாகணும். நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஏங்க, நான் தாங்க போகணும்.
நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேங்கிறேன்.
நான் போனாதாங்க அது கிடைக்கும்.
ஏன் நான் பண்ண தர மாட்டாங்களா? என்னன்னு சொல்லு, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
சரி, நீங்கள் வாங்கிட்டு வாங்க. அப்படி நீங்கள் அதை வாங்கிட்டு வரலீன்னா 10 நாள் நீங்கள் தான் வீட்டில் துணி துவைக்கணும், சரிங்களா?
வாங்கிட்டு வரலினா தானே நான் வாங்கிட்டு வரேன், என்னன்னு சொல்லு.
ஒன்றும் இல்லை, என்னை பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று பிடிக்கணும். பிடிச்சிட்டு அதை வாங்கிட்டு வந்துருங்க. யோ, என்ன கையை வீசிட்டு வர? தக்காளி எங்க?
ஏய், தக்காளி ரேட் என்ன தெரியுமா?
ஆ,
கிலோ 200 ரூபா. தக்காளி இப்படி எட்டி பார்த்ததுக்கே அவன் காசு விட்றாங்கிறான். அங்கே பிடிச்ச ஓட்டம் இங்கே தான் வந்து நிற்கிறேன்.
அப்பனா நீ தக்காளி வாங்கிட்டு வரலையா? தக்காளி இல்லாத எப்படி நான் குழம்பு வைக்கிறது?
புளி போட்டு வையே.
யோ, தக்காளி இல்லாத குழம்பு வச்சா நல்லாவே இருக்காது, டேஸ்டே வராது.
இல்லை நான் மட்டும் அவன் குழம்பு அப்படியே ஊரே மணக்கும்.
அட போயா, உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு பாரு, என்னைய சொல்லணும். சி. யோ, உன்னை நான் திட்டிட்டு இருக்கிறேன், இழிச்சிட்டு இருக்கிறேன், உனக்கு கோவமே வராதா?
ஏய், புருஷன் முன்னாடி சண்டைனா ஒருத்தன் தாழ்ந்து போகணும், இல்லைன்னா கத்தி சண்டை தான் வரும்.
என்னது கத்தி சண்டையா?
கத்தி கத்தி சண்டை பிடிக்கிறீங்களா? அதான் சொல்ல வந்தேன்.
என்ன ஒரே எறும்பா இருக்கு. இந்த மழை காலம் வந்தது வந்தது வீடு ஃபுல்லா ஒரே எறும்பா இருக்கு. கூட்டி கூட்டி ஒண்ணும் முடியல. எங்க எங்க வீட்டுக்காரரு? மாமா இங்க வா.
என்னம்மா
வீடெல்லாம் ஒரே எறும்பா இருக்குங்க, போய் எறும்பு பவுடர் வாங்கிட்டு வாங்க.
எறும்பு போடுறாமா? சரிம்மா, வாங்கிட்டு வரமா.
1 hour later.
என்ன மாமா வெறும் கையை வீசிட்டு வரீங்க? எறும்பு பவுடருங்க, எறும்பு பவுடர் கிடைக்கலையா?
எறும்பு பவுடர்லாம் இருந்ததுமா, நான் வாங்கிட்டு வரலாமா?
ஏங்க வாங்கிட்டு வரல?
அட போடி, விவரம் தெரியாதவல்ல. இன்னைக்கு எறும்புக்கு பவுடர் வாங்கி கொடுத்தா நாளைக்கு லிப்டிக் கேட்கும், அதான் வாங்கிட்டு வரல. பிருந்தா, கிச்சனில் என்ன பண்ணுற?
கிச்சன்ல என்ன பண்ணுவாங்க? வேலை தான் செஞ்சுட்டு இருப்பாங்க. பின்ன என்ன அடுப்பு மேலே ஏறி உட்காந்துட்டு இருப்பாங்க? சொல்லுங்க.
சரி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னது சந்தேகமா? உனக்கு ஒரு வேலையே இல்லை. இரு வரேன், போய் உட்காரு. என்ன சந்தேகம்?
காக்கான்னு கத்துறதால காக்கான்னு பேர் வந்துச்சு, மாமான்னு கத்துறதால மாடுன்னு பேர் வந்துச்சு, மே மேன்னு கத்துனா மேடுன்னு தானே பேர் வரணும், ஏன் ஆடுன்னு பேர் வந்துச்சு?
யோ, நம்மளுக்கு கல்யாணம் ஆனதுல இருந்து நான் கேட்டுட்டு இருக்கிறேன், ஒரு பவுண்ட்ல தங்கத்தோடு வாங்கி குடியா வாங்கி குடியான்னு. இன்னும் நீ வாங்கி கொடுக்கல. நம்மளுக்கே 4 பிள்ளைங்க பிறந்துருச்சு. என்ன நினைச்சிட்டு இருக்கிற?
இன்னும் ஒரு நாள் ஃபுல்லாக வரட்டும், மொத்தமாக வாங்கி கொடுத்துட்றேன்.
நீ எனக்கு எப்ப அந்த ஒரு பவுன் தங்கத்தோடு வாங்கி கொடுக்குறியோ அப்பதான் உன் வீட்டுக்கு வருவேன். அது வரைக்கும் நான் எங்க அம்மா வீட்டிலே இருக்கேன், கிளம்புறேன்.
ஏ போவாத போவாத போவாத. ஏய் போயிட்டாளா? 1 கிராம் எடுக்கிறதுக்கே எங்கள் வக்கு இல்லை, இதில் ஒரு பவுனுக்கு நான் எங்கே போகிறது? அவள் போனா போகிறா அப்படின்னு இன்னொரு கல்யாணம் பண்ணலான்னு பார்த்தாலும் தலையில் சொட்டை வந்துடுச்சு. என்ன பண்ணுறது, விதி. ஐயா 2000 ஒன்று செல்லாதுன்னு சொன்னீங்க, அதேமாரி தங்கமும் செல்லாதுன்னு சொன்னீங்கன்னா இந்த கல்யாணம் ஆன ஆண்கள் எல்லாமே ரொம்ப சந்தோஷப்படுவோம், பொண்டாட்டி தொல்லையிலேருந்து தப்பிச்சுக்குவோம்.